அப்போ இந்த மேற்கு வாயுவில் ஒரு வீட்டுக்குள்ளே தடத்தை வச்சு நீங்கள் அதே கிழக்கு வீடாக இருந்து உள்ள ஒரு வீட்டை கட்டி போயிட்டீங்கன்னா அந்த வீட்டில் கடனாகும், வட்டி கட்டணும், வட்டி 3 மடங்காகும். கடைசியில் அந்த வட்டி கட்டவே முடியாத சூழ்நிலைக்கு வர்றப்ப அந்த வீட்டை விற்றுவிட்டு வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கொடுக்கும். அப்போ இப்படிப்பட்ட கிழக்கு பார்த்த ஒரு வீட்டை அமைச்சிங்கன்னா இந்த மேற்கு பார்த்த ஃப்ளாட்டுக்கு மேற்கு பார்த்த வாயுவே வந்து உங்களுக்கு சாபமாக மாறிடும். அப்போ நீங்கள் ஒரு இடத்த பார்க்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு ஃபாலோ விஷயங்களெல்லாம் நீங்கள் பார்த்து தான் முதல்ல இடத்த செலக்டட் பண்ணணும். அப்போ இந்த வடமேற்கு மூலையை நோக்கி நீங்கள் எக்காரணத்து கொண்டும் அந்த இடத்துல தண்ணீர் தொட்டி வைக்கிறது, அடுத்தது ஒரு போர் போடுறது, இந்த செயல்பாடுகளை பண்ணிங்கனாவே அது உங்கள் வீட்டில் பணங்காசு தங்க விடாது. எவ்வளவு தான் நீங்கள் லட்ச லட்சமாக சம்பாதிச்சாலும் அந்த பணம் உங்களை விட்டு போய்கொண்டே இருக்கும், தங்கவே தங்காது. சில நேரங்களில் அந்த வீட்டு நம்ம கை விட்டு கை மாறி வேற ஒருத்தர் கைவசத்துக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும்.